ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாரதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கர கேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்ஞே. சுவாமியே சரணமையப்பா. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே பகவான் ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதிலே சனி தோஷம் என்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இது என்ன ஐயப்பனை பற்றி சொல்லும் பொழுது இவர் சனியை பற்றி சொல்கிறாரே, சனி தோஷத்தை பற்றி சொல்கிறாரே, இவர் என்ன ஜோசியரெல்லாம் நினைக்காதீங்க. ஜோசியரும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் சபரிமலை ஐயப்பனை வணங்குபவர்களுக்கு சனி தோஷம் பற்றாது அப்படிங்கிறது ஒரு ஒரு பாட்டு பாருங்க. கருப்பு முடுத்து பம்பையில் முங்கி சபரிக்கு போம் ஐயப்பன்மார் அப்படின்னு ஒரு பாட்டு நீங்களே கேட்டிருப்பீங்க. இந்த கருப்பு ஏன் உடுத்துறாங்க, இதில் என்ன தாத்பரியம், சனீஸ்வர பகவானுக்கும் சபரிமலை ஐயப்பனுக்கும் என்ன விசேஷம், என்ன ஒரு தொடர்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த இதில் சிந்திப்போமாக. சாதாரணமாக கருப்பு உடுத்துறதுன்னு வரும்போது என்னத்தை சொல்கிறாங்கன்னா, அங்கே யானை ஜாஸ்தி, கருப்பை உடுத்திட்டு போனால் யானை வந்து மிரளாது, வெள்ளை உடுத்துனா யானை மிரளும். ஏன்னா காட்டு யானை, அதுக்கு வந்து கருப்பு பார்த்து பழக்கப்பட்டிருக்கும். வெள்ளைங்கும் போது அங்கே காட்டுக்குள்ளே வெள்ளை வந்து ரொம்ப அரிது, இந்த வெள்ளையை கண்டா அது மிரளும். அதுக்காக நம்ம அறிஞ்சிட்டு போகிறோம். ரெண்டாவது, கருப்பா கருப்பசுவாமி கருப்பாயி தாய் இருக்காங்க, இவங்களுக்காக நம்ம கருப்பு அணிஞ்சிட்டு போகிறோம் அப்படின்ட்டு ஒரு மரபு உண்டு. அடுத்து காட்டுக்குள்ளே போகிறோம், வெள்ளையெல்லாம் உடுத்துனா அடுத்த நிமிஷம் அதுவே கருப்பாயிடும். அதனால் கருப்பே உடுத்துட்டோம்னா கருப்பு எவ்வளோ கருப்பானாலும் கருப்பு கருப்பு தான், நமக்கு ஒன்றும் தெரியாது. அதனாலேயும் கருப்பு உடுத்துறோம் அப்படின்ட்டு ஒரு இது. வனதேவதைகளை சாந்தி பண்ணுறதுக்காக காட்டில் உள்ள தேவதைகளுக்கு கலர் இப்படி தான் கட்டுவாங்க, இல்லை கருப்பு தான் கட்டுவாங்க. அதை சாந்தி பண்ணணுங்கிறதுக்காகவும் கருப்பு கட்டலாம். எனிவே ஒரு ஒரு வெள்ளை இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் துணியை கட்டணும். பொதுவாக வெள்ளை கட்டினாலே போகிறோம், சாதாரணமாக கிரகஸ்தர்கள் வெள்ளை கட்டினா போகிறோம். ஆனால் என்னென்னா வெள்ளை கட்டுறதுல என்னென்னா மற்றவங்க இவர் மலைக்கு போகிறாருங்கிறது தெரியாது. ஒரு தீட்டுக்காரவங்க ஒரு இது ஒதுங்கி போகணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி கலர் உடுத்தி வரும் பொழுது அவர்களுக்கு சௌரியமாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு எடுத்து சொல்கிறதுக்காக இது ஒரு அடையாளமாக இருக்கும், அவ்வளோதான். சரி, இப்போ ஐ சனி பகவானை பற்றியும் இதுக்கு என்ன தொடர்பு பற்றியும் பார்ப்போம். சூரியன் இருக்கார். சூரியனுக்கு உஷாதேவி அப்படின்னு ஒரு மனைவி உண்டு. இந்த உஷா யாரு அப்படின்னா விஸ்வகர்மாவோட பொண்ணு. இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் தான் தேவ கட்டடங்களெல்லாம் கட்டக்கூடியவர். தேவலோகத்தில் கட்டடங்கள் எல்லாத்தையும் கட்டக்கூடியவர். அவர் தான் பெரிய சிற்பி. அவர் தான் இந்த பொற்கொல்லர், அங்கே கோல்டு ஸ்மித்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடியவர் அந்த விஸ்வகர்மாங்கிறவர். அவருடைய மகள் உஷாதேவி. இந்த உஷாதேவியை சூரியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த உஷாதேவியும் சூரியனும் குடும்பம் நடத்தும் பொழுது இந்த சூரிய பகவானுக்கு மூன்று குழந்தைகள் பிறக்கிறது. முதல்ல வந்து வைவஸ்வத மனு, அதான் மனுன்னு சொல்கிறோம். அந்த மனு நீதிகள்லாம் பல இது சொல்லியிருக்கார். வைவஸ்வத மனுன்னு பேர். அடுத்து யமதர்மராஜா, யமதர்மன். அடுத்து யமுனா. நீங்கள் பார்க்கலாம், யமுனையை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கருப்பாக இருப்பாள். இந்த யமுனா வந்து ஏன் கருப்பாக இருக்கான்னா அது வந்து சூரியனுடைய பொண்ணு. யமதர்மராஜாவும் கருப்பு, யமுனாவும் கருப்பு. அது நீங்கள் அலகாபாத்தில் அழகாக பார்க்கலாம். இந்த பக்கம் வெள்ளை வெள்ளையர்னு கா கங்கை வருவா, இந்த பக்கம் கண்ணங்கரேர்னு யமுனா வருவா, ரெண்டும் கலக்கும். அது கலக்கிறதே நான் தனியாக தெரியும். நல்லா கூர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த யமுனையும் கங்கையும் கலக்கிறது தெரியும் அலகாபாத்தில். கீழே வந்து சரஸ்வதி வர்றதாக ஒரு அந்தர்வாகினின்னு பேர். பூமிக்குள்ளேருந்து வர்றா சரஸ்வதி. அது ஒரு ஐதீகம். திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. திரிவேணின்னா மூணு நதிகளும் கலக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு திரிவேணி சங்கமம்னு பேர். இந்த திரிவேணி சங்கமம் அங்கே பம்பையிலேயும் இருக்குது. இந்த பக்கம் கல்லாறு வந்து கலக்குது, இந்த பக்கம் பம்பா வந்து கலக்குது, உள்ளே இருந்து அந்தர்வாகினியாக சரஸ்வதி வந்து கலக்கிறா. அது திரிவேணி சங்கமம். அந்த திரிவேணி அங்கே குளிச்சா, அலகாபாத்தில் குளித்த என்ன பலன் உண்டோ அந்த பலனை கொடுக்கறதாக சகசரநாமத்தில் சொல்லியிருக்கு. ஒரு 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 வாசகமே வருது. தொள்ளாயிரத்துக்கு பக்கம் வருது பார்த்தீங்க அப்படின்னா திரிவேணி சங்கம பல பிரதாய நமகான்னு வரும். திரிவேணி சங்கமம் பலத்தை அந்த பலனை கொடுக்கறதாக அந்த இடத்துல வருது. ஒரு ஸ்லோகம் வருது, எனக்கு டக்குன்னு சொல்லலை, அந்த ஸ்லோகம் ஒன்று வருது அங்கே. அந்த மாதிரி விசேஷமானது திரிவேணி சங்கமம். அதை நீங்கள் அங்கே பார்க்கலாம். அது இப்படி இருக்கட்டும். அடுத்து இதில் என்ன அப்படின்னு சொன்னால், வெயில் உஷ்ணம், அந்த உஷ்ணத்தை உஷாதேவியே தாங்க முடியலையா. நமக்கு எப்படி நமக்கே தாங்க முடியல, கூடவே சம்சாரமாக இருக்கிறவளுக்கு தெரியாதா, அவன் என்னமோ அவளே தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே. இப்போ நமக்கே தெரியும் வெயிலின் அருமை நிழலில் தெரியும். நிழலுக்கு கொஞ்சம் நிழலில் போயிட்டோம்னா அந்த வெறும் வெயிலினுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி அவள் என்ன பண்ணுறா, அப்பா வீட்டுக்கு போயிடுறா. எங்கே? விஸ்வகர்மா வீட்டுக்கு. சும்மா போகலை, அவளுடைய நிழலை அப்படியே ஒரு உஷாதேவியை மாதிரி உருவாக்கம் பண்ணிட்டு, அவங்க பேர் சாயாதேவின்னு பேர். சாயான நிழல், உஷாதேவியினுடைய நிழல் சாயா. அதை அப்படியே இவன்கிட்ட விட்டுவிட்டு அவள் போயிடுறான்.
எப்போவுமே இந்த அப்பாக்காரங்க பெரிய பண்ணுற தப்பு என்னென்னா, இது சும்மா ஒரு உல லௌகீகத்துக்காக சொல்கிறேன். கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா வீட்டுக்கு பொண்ணு வந்தால் பொண்ணு தனியாக வந்தால் அலோவ் பண்ணக்கூடாது, போய் வீட்டுக்காரரை அழைச்சிட்டு வான்னு சொல்லிடணும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வீட்டுக்காரரை அழைச்சிட்டு வான்னு சொன்னாங்க, அது டைவர்ஸ் கொஸ்டினே வராது. எங்கே பாருங்கள், எங்கெல்லாம் டைவர்ஸ் தான் நிற்கிதுங்க. ஏன்னா பெற்றோர்களும் தாயோ தகப்பனோ கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அந்த பொண்ணை வந்து தன் வீட்டுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு சும்மா கூப்பிட்டு அதை புருஷனோட வாழ விடாமல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பண்ணி அதுக்கப்புறமும் கெடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு போய் கோர்ட்டில் கியூ நிற்கிற அளவுக்கு வச்சுப்புறாங்க. இது ஒரு பெரிய தவறு. அது எல்லா பெற்றோர்களுமே உணரணும். அதை குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்காரர் அழைச்சிட்டு வா, இல்லாட்டி வராத அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியாச்சுன்னு வச்சுங்களேன், இந்த நாட்டில் டைவர்ஸே வராது. அவங்க அங்கே போய் அந்த மைண்ட் அகாமடேட் ஆகும், மைண்ட் செட் ஆகும். அது செட் ஆகவே விடுறதில்லை இவங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அங்கே போய் அவங்க அகாமடேட் ஆகிறதுக்கு அவங்களோட லாப நட்டங்களில் கலந்து அவங்களோட ஒன்றி போடுவதற்கு உள்ள வாய்ப்புகளை கெடுத்துடுறாங்க. சரி, அது நமக்கு இப்போ தேவையில்லை, இருந்தாலும் பொது கருத்துங்கிறதுக்காக அதை சொல்லி வச்சேன். இந்த உஷாதேவி அங்கே போயிடுறா. அவள் போகும்போது சாயாங்கிறது தன்னுடைய உருவத்தை நிழலை ஒரு உருவமாக்கி அங்கே விட்டுட்டு போகிறான். இவன் இந்த குழந்தைகள்கிட்ட அன்பாக இருக்கா கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் இவளுக்கும் ரெண்டு பையன் ஒரு பொண்ணு பிறக்கிறது. சாவர்ணி மனுன்னு ஒரு பையன், அடுத்து ஸ்ருதகர்மா அப்படின்னு ஒரு பையன், அடுத்து பத்ரை அப்படின்ட்டு ஒரு பொண்ணு, மூணு பேர் பிறக்கிறாங்க. இந்த குழந்தைகள் பிறந்த உடனே அந்த குழந்தைகள் மேலே கொஞ்சம் அன்பு குறையிறது. எப்போவுமே சிற்றன்னை வந்து அந்த அந்த சிற்றன்னை கொடுமை இருக்கத்தான் இருக்கும் இந்த உலகத்தில். இன்னைக்கு இல்லை, அது எந்த காலத்துலேயும் அந்த அந்த சூரிய காலத்துலேருந்து இன்னை வரைக்கும் இருக்குது. செகண்ட் மேரேஜ்னு பண்ணியாச்சுன்னா அது முதல் குழந்தைகளுடைய குழந்தைகளை வந்து தனக்குன்னு குழந்தை வர்ற வரைக்கும் இந்த குழந்தைகள் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. தனக்குன்னு குழந்தை வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தை மேலே தான் பாசமாக போகும், இந்த குழந்தைகள் மேலே பாசம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ வரும்பொழுது யமதர்மராஜாவை என்ன பண்ணுறான், யதார்த்தமாக காலை தூக்குறான், இவன் அங்கே வர்றான், இவன் உதைக்கத்தான் காலை தூக்குறாங்கிற மாதிரி அவன் நினச்சுட்டான் தப்பா, ஒரு கால் அழுகி போக கடவுதுன்னு சொல்லிவிடுறான். உடனே யமதர்மராஜா ரொம்ப வருத்தப்பட்டு போயிடுறான். நேராக அப்பாட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி நல்ல தாயாக இருந்தால் சொல்ல மாட்டா, நற்றாய் அப்படிங்கிறவ சொல்ல மாட்டா, இந்த சிற்றனை தான் அந்த மாதிரி சொல்லுவாள். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு தாய் உண்டு. அது ஒரு சின்ன வழக்கம், நடுவில் சொல்லிடுறேன் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக. இப்போ நற்றாய், பெற்ற தாய் வந்து நற்றாய். அடுத்தது குருமாதா. குருமாதா ரொம்ப முக்கியம். அவங்களும் தாய் மாதிரி, ஆனால் அவங்க தான் கல்வி கட்டுற வரைக்கும் அவங்க தான் சாம சாப்பாடு போட்டு அவங்க தான் வளர்க்குறாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. அப்புறம் ராஜமாதா, அந்த நாட்டு மக்களுக்கு எல்லாமே மாதா ராஜமாதா தான் ஒவ்வொருத்தருக்கும்.
அடுத்தது மாமியார். மாமியார் வந்து தாயார் ஸ்நானம் ஸ்தானம். கரெக்டாக தாயாருக்கு என்ன மரியாதை உண்டோ அந்த மரியாதை மாமியாருக்கும் உண்டு. அதை எல்லாரும் கொடுக்கணும். அது இந்த காலத்தில் கொடுக்கறது இல்லை, அது அது சண்டை போட்டு நிற்கிறாங்க எல்லாரும், தப்பு அது. அடுத்தது பிராத்துர் பிராத்துர் சம்சாரம், அதாவது அண்ணனுடைய மனைவி, இந்த இவனுடைய சொந்த அண்ணனுடைய மனைவி, அந்த அவங்களுக்கும் அவங்களும் தாயார் தான். இவங்க அந்த அஞ்சு தாயார் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. சாஸ்திரம் சொல்கிறது இதான். இதில் அது இருக்கட்டும் அந்த ஒரு பக்கம். இந்த சிற்றன்னையினுடைய கொடுமை அதிகமாக இருக்கிறதுனால இவன் போய் சூரியன்கிட்ட போய் சொல்கிறான், இந்த அம்மா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு. இவன் கூப்பிட்டு கேட்குறான் சூரியர், யாரு நீ அப்படின்ட்டு. இந்த மாதிரி நான் வந்து உஷாதேவியினுடைய நிழல் தான், என் பேர் சாயா, அவன் வந்து வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறான், இந்த சிற்றன்னையுடைய கொடுமையை தாங்க முடியாத இருந்த இந்த கால் அழுகி போகணும்னு சொன்ன உடனே இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, இந்த சாபத்திலேருந்து எப்படி விடுதலை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சூரியன்கிட்ட கேட்கும்போது சூரிய பகவான் சொல்கிறான், நீ சிவபெருமானை நோக்கி நீ பூலோகத்துக்கு போய் சிவபெருமானை நோக்கி தவம் இரு, உனக்கு இந்த கால் சரியா போயிடும் அப்படிங்கிறார். உடனே அவர் வந்தார், சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். ரொம்ப கடும் தவம், கடும் தவம் இருந்ததுனால சிவபெருமான் பிரத்யட்சமாக தோன்றி அவரை வந்து யமலோகத்துக்கு ராஜாவாக்கிறார். யம தர்மராஜா அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்துக்கு ஒரு ராஜாவாக்கிடுறார். அவர் தான் இன்னைய வரைக்கும் யம தர்மராஜாவாக இருக்கிறது. யாருன்னா சூரியனுடைய புத்திரன் அவர். அந்த யம தர்மராஜாவான பொண்ண அந்த ஒரு நிலையை பார்த்த உடனே இந்த ஸ்ருதகர்மா அப்படின்னு சாயாவோட ரெண்டாவது பையன் அண்ணனை தன்னுடைய அண்ணனுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு யம தர்மராஜான்னு பதவி கிடைச்சதே, அந்த மாதிரி நமக்கும் ஒரு நிலைமை வர வேண்டாமா, நாமளும் அதை இது பண்ண வேண்டாமான்னு சொல்லிட்டு நேராக அவரும் பூலோகத்துக்கு வந்து தவம் இருக்கார். தவம் இருக்காருன்னா அண்ணன் இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் குளிக்கிறது கொள்றது, வெளிவாசம் போய்ட்டு சாப்பிட்டுக்கிறது, தன்னுடைய சுய ஒரு வேலைகளை செஞ்சுக்கிறது, மீதி நேரம் முழுக்க தவம் கிடக்கிறது அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு சில மணித்துளிகள் ஒவ்வொரு நாள்லையும் தன்னுடைய சௌரியத்துக்கு எடுத்துக்கிறது, மீதி நேரம் முழுக்க தவம் கிடக்கிறது. அந்த மாதிரி கடும் தவம் புரிந்தார் அவரும். கடும் தவம் புரிந்த உடனே அதை அந்த தவத்தில் மெச்சிய சிவபெருமான் தர்மசாஸ்தாவை கூப்பிட்டு நீ போய் அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கீழே அனுப்புகிறார். இந்த தர்மசாஸ்தா வந்த உடனே இந்த தர்மசாஸ்தா என்ன பண்ணுறார், உன்னுடைய தவத்துக்கு வந்து ஈஸ்வரன் மெச்சினார், அதனால் உனக்கு வந்து ஒரு தனியாக ஒரு உலகத்தை உருவாக்குறேன், அதுக்கு பேர் சனீஸ்வரம் உலகம்னு பேர், நீ தான் அதுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு உலகத்தை உருவாக்கி ஒரு கோலத்தை உருவாக்கி அந்த கோலத்துக்கு அவரே ராஜாவாக்கி நீ வந்து சூரியனை சுற்றி வா அப்படின்னு சொல்கிறார். அவர் முப்பது வருஷம் அது மெல்ல அவன் ஏற்கனவே கால் நொண்டி, அதனால் அவன் ஏன் நொண்டியானான்னா தர்மராஜா அவன் காலில் அடிச்சுட்டான். இந்த அம்மா இப்படி சொன்ன உடனே இவன் கால் அழுகி போகணும்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணா, அம்மா அப்படி சொல்கிறா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சுத கர்மாவுடைய காலில் தன்னுடைய கதையால் அடிச்சுட்டான். அதனால் காலில் அவனுக்கு வந்து நொண்டியாக போயிடுத்து. நொண்டியாக போனதுனால அவன் வந்து மெல்ல நகருவான். மெல்ல நகர்றதுனால அவன் பேர் சனைஸ்வரன். சனைஸ்வரன்னா மெல்ல நகர்றவன்னு பேர். முப்பது வருஷம் ஆகும் அவன் சூரியனை சுற்றி வர்றதுக்கு. இவன் வந்து ஏழரை வருஷம் ஒரு கிரகத்தில் முன்னாடியும் பின்னாடியும் இருந்து ரெண்டரை ரெண்டரை வருஷம் ஆக மொத்தம் ஏழரை வருஷம் ஒரு பாடாப்படுத்தி எடுத்துருவான். இந்த சனீஸ்வரனை வந்து ஒரு தனியாக உலகத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறார், சனீஸ்வரன் பேரையும் ஈஸ்வ தன்னுடைய தகப்பனாருடைய கட்டளைக்கு இணங்கி வந்ததுனால அவனுக்கு ஒரு ஈஸ்வர பட்டமும் கொடுத்து, அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வாரத்தில் ஒரு நாளை கொடுத்து அது கடைசி நாளாக அமைஞ்சு அந்த நாளையே தன்னுடைய நாளாகவும் எடுத்துக்கொள்கிறார் ஐயப்பன். அதனால தான் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணால் ரொம்ப பலன் ஜாஸ்தி. சனிக்கிழமை ஃபுல்லாக ஐயப்பனுடைய நாள். சனீஸ்வரனுக்கு எவ்வளோ விசேஷமோ அவ்வளோ விசேஷம் ஐயப்பனுக்கு உண்டு. அதனால் யார் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஐயப்பனை நமஸ்காரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என் சனி தோஷம் வராது, ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்காது, அவர்கள் எல்லா நிலையிலிருந்தும் விடுபடுவார்கள், துன்பங்களிலிருந்தும் சனியினுடைய தாக்கத்திலிருந்தும் விடுபடுவார்கள். யார் ஐயப்ப பக்தனோ அவரை வந்து நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன்னு சனி பகவான் அன்னைக்கு, ஏன்னா அவருக்கு அனுகிரகம் பண்ணதுனால அவருடைய பக்தரை அவர் காப்பாற்றுவார், எதுவும் செய்ய மாட்டார். ஆகையினால எல்லோரும் ஐயப்பனை சனிக்கிழமை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி வேண்டிண்டு சகல சௌபாகியங்களையும் பெற்று சனி தோஷத்தினுடைய கொடுமையிலிருந்து விடுபட்டு க்ஷேமமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.